NPP அரசாங்கம் பதவிக்கு வரும் வரை இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்றும் குரல் கொடுத்து கொண்டிருந்தது. 9க்கும் மேற்பட்ட அரசியல் கைதிகள் தொடர்ந்தும் இருக்கிறார்கள். 22 அரசியல் கைதிகள் புதிதாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நீதி அமைச்சர் அண்மையிலே ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என்று ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இது ஒரு மோசமான கருத்து, அப்பட்டமான உண்மைக்கு புறம்பான ஒரு மோசமான கருத்து. இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். NPP அரசாங்கம் பதவிக்கு வரும் வரை இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்றும் குரல் கொடுத்து கொண்டிருந்தது. அக்கால பகுதிகளிலே இருந்த அரசாங்கங்கள் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று சொல்லி வந்தது. இப்பொழுது தாங்களும் பதவியேற்ற பின்னர் தங்களுடைய நிலைப்பாட்டை முற்றாக மாற்றி அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்கின்ற கோதாவில் அறிக்கை விடுவதென்பது மிக மோசமான ஒரு செயற்பாடு. இந்த சிறைகளிலே வாடுகின்ற அரசியல் கைதிகளையும் அவர்களுடைய உறவினர்களையும் காயப்படுத்துகின்ற, வேதனைப்படுத்துகின்ற ஒரு மோசமான கருத்து வெளிப்பாடு. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உண்மையிலே 9க்கும் மேற்பட்ட அரசியல் கைதிகள் தொடர்ந்தும் இருக்கிறார்கள். 22 அரசியல் கைதிகள் புதிதாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிபந்தனையாக அல்லது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே NPP அரசாங்கம் தாங்கள் கூறி வந்த வார்த்தைகளை தொடர்ந்தும் செயற்பாட்டிலே கடைபிடிக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நான் விடுகின்றேன். உடனடியாக நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற 9 அரசியல் கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும். தண்டனை பெற்று சிறையிலே வாடுகின்றவர்களுக்கு கூட எதிர்வரும் இலங்கையினுடைய சுதந்திர தினத்தோடு அவர்கள் மன்னிப்பளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட வேண்டும். அண்மையில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளை மீள உருவாக்கம் செய்கின்றார்கள் என்று அடிப்படை ஆதாரங்கள் இன்றி கைது செய்யப்பட்டிருக்கின்ற அரவிந்தன் உட்பட்ட பலரையும் விடுதலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.